மீரா பென். மீரா பென் இயற்பெயர் மேண்ட்ரின். பாரிஸ் தேசத்தில் ஒரு பியானோ வாசிக்கும் இசைக்கலைஞியாக வாழ்ந்தவர். காந்தியின் கொள்கையில் கவரப்பட்டு கல்கத்தாவில் காந்தி இருக்கின்ற பொழுது அவருக்கு சீடராக வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு கடிதம் எழுதுகிறார். உங்கள் கொள்கையிலும் கோட்பாடிலும் நான் உருகிவிட்டேன். உங்களுடைய உணவு பழக்கம், உங்களுடைய உடை, உங்களுடைய பாரம்பரியம், உங்கள் பண்பாடு, நீங்கள் நடந்து சென்ற விதம், நீங்கள் மக்களிடம் உரையாடுகின்ற விஷயம் அத்தனையும் எனக்கு பிடித்து விட்டது. இந்தியாவில் உள்ள ஏழை மக்களுக்காக, சாதி ஒழிப்பதற்காக நான் உங்களோடு சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்ற ஒரு நீண்ட கடிதத்தை மேண்டிலின் என்று சொல்லக்கூடிய பாரிஸ் தேசத்து அழகிய யுவதி, ஒரு பியானோ இசைக்கலைஞி கடிதம் எழுதுகிறார். ஆசையோடு வாங்கிய பியானோ ஆசிரியாக தன் வாழ்க்கையை தொடங்கியவள் அந்த பியானோவை விற்று ஒரு பணத்தை சேர்த்து கொண்டு கப்பலில் பயணமாக எத்தனிக்கிறாள். காந்தியின் அசைவிற்காக காத்திருக்கிறாள். காந்தி ஒரு பதில் கடிதம் தீட்டுகிறார். உங்கள் எண்ணத்தை, ஆசையை நான் அறிவேன். நீங்கள் விரும்புவது போல இது மலர் படுக்கை அல்ல, முள் படுக்கை. இந்தியாவுடைய தட்பவெப்ப நிலை, இங்குள்ள காலநிலை, இங்குள்ள உணவு முறை, இங்குள்ள வாழ்க்கை முறை, இதையெல்லாம் உங்களுக்கு ஒத்து வருமா என்று பாருங்கள். உங்களை நம்பியிருக்கிற குடும்பம் உங்கள் பிரிவை ஏற்றுக்கொள்ளுமா என்று பாருங்கள். இது ஒரு துறவற வாழ்க்கை, உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா பாருங்கள். நீண்ட யோசனைக்கு பிறகு எந்த ஒரு முடிவை எடுங்கள் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அப்படி ஒருவேளை நீங்கள் முடிவெடுத்து விட்டால் நீங்கள் வருவதற்கு ஒன்றும் தயக்கம் இல்லை என்று காந்தியின் கடிதத்தை பார்த்த அடுத்த நிமிடம் அவள் கப்பலேறி விட்டாள். நீண்ட நாள் பொருள் செலவில் பாதுகாக்கப்பட்டு வாங்கிய பியானோவை விற்கிறாள். பெற்றோரிடம் அனுமதி வாங்குகிறாள். இந்தியாவிற்கு வருகிறாள். காந்தியுடன் இணைந்து அவர் ஆசிரமத்தில் பணியாற்றுகிறார். தன் பெயரை மீரா பென் என்று மாற்றிக் கொள்கிறார். நான் கூட என் சமயத்தை விட்டு இந்து மதத்திற்கு மாறட்டுமா என்று கேட்கிறாள். எல்லா கடவுளும் ஒன்றுதான், எல்லா மதங்களும் அன்பைத்தான் போதிக்கிறது என்று சொன்ன அக்டோபர் இரண்டாம் நாள் உலக வன்முறை எதிர்ப்பு தினம், உலக அகிம்சை தினம் என்று உலகமே கொண்டாடுகிற மகாத்மா காந்தி, யாரும் அவர்கள் இயற்கையாக பிறந்த மதத்திலிருந்து மாற வேண்டிய அவசியம் இல்லை. தங்கள் மதத்தில் இருந்து கொண்டே சமுதாய சேவை செய்யலாம். பார்க்கும் அனைவரையும் கடவுளாக பார்ப்பதுதான் நமது கொள்கை. எல்லோரும் கடவுள். பகவான் பகவான் கேட்கும் தொண்டு பாகவதற்கு செய்யும் தொண்டு என்று வைணவத்தில் சொல்வார்கள். வைணவ சம்பிரதாயத்தை கடைபிடித்த காந்தி மக்களுக்கு செய்யும் தொண்டே மகேசனுக்கு செய்யும் தொண்டு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்கிறான். நீங்கள் இயல்பாக இருக்கும் மதத்திலிருந்து மாற வேண்டாம் என்று அவர் சொல்லி இறுதி நாள் முழுவதும் அந்த மீரா பெண் காந்தியுடன் பணியாற்றினார். இயற்கையாகவே தன்னுடைய இயற்கையான மதத்திலிருந்து பணியாற்றினார். அப்படி ஒரு சீடரை சிறப்பாக பெற்றவர் மகாத்மா காந்தி.